Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் Rev. P. Samson Kamaraj அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நல்ல மனமகிழ்ச்சியான இந்த வேலைக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட இந்த தொடர் செய்தியை பார்க்கிற உங்களை ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாட்களில் உள்ள செய்தி மிக மிக பிரயோஜனமாக இருந்தது என்று அநேகர் சொன்னீங்க. அந்த வார்த்தையின்படி இந்நாட்களில் தொடர்ச்சியாக அதை நான் பார்க்கும்போது தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த தொலைக்காட்சி ஊழியத்திற்காக ஜெபிக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவருடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், நன்றி கூறிக்கொள்கிறேன். எனக்காக தனியாக நீங்கள் ஜெபிக்கிறேன்னு சொல்றீங்க. ஜெபிக்கிற உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த ஊழியத்திற்கு தங்களால் இயன்ற காணிக்கைகளை அனுப்புறீங்க. உங்களையும் ஒரு சிலர் அதுக்காக செய்றீங்க ஒரு பாரத்தோடு, உங்களையும் கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. அருமையானவர்களே, நாம் கடந்த நாட்களில் பார்த்த அந்த செய்தி என்னவென்று சொன்னால், லூக்கா 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசித்த அந்த பகுதியினுடைய முக்கியமான காரியம் இன்றைக்கு வாசி கேட்கலாமா? லூக்கா 5:5.
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
ஒரு செகண்ட்களை மூடி ஜெபிக்கலாம். வானத்தையும் பூமியை உண்டாக்கின எங்கள் தேவாதி தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் இந்த வசனத்தின் மூலமாக நீர் எங்களோடு பேசும் ஆண்டவரே, இதை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஞானத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்மை அறிந்தவர்கள், உம்மை அறியாதவர்கள், உம்மை பற்றி கேள்விப்படாதவர்கள் எல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்கிறார்களப்பா. கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற ஆண்டவரே, அநேக உம்மை அறிந்தவர்கள், உம்மை அறியாதவர்கள், உம்மை பற்றி தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், யாரெல்லாம் அங்கே தொலைக்காட்சிக்கு முன்பு அமர்ந்திருக்கிறார்களோ ஒவ்வொருவரோடும் நீர் இடைபடும்படியாக பேசும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அடியனை நீர் மறைத்துக் கொள்ளுங்க, நீர் பேசும், உங்க சத்தம் கேட்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
அங்கே நாம் வாசி கேட்ட பகுதி என்னவென்று சொன்னால், சீமோன் ஐயரே அப்படிங்கிறார். ஐயரே அப்படியானால் அவர் இயேசு என்பதை அறிந்து கொண்டார். அறிந்து கொண்டார். ஏனென்றால் எப்பொழுதுமே வந்து போகிற கடல் தான், கடற்கரை தான். ஆனால் அந்த கடற்கரையில அவர் அறிந்து கொண்ட சத்தியம் என்ன? ஏன் அவர் ஐயரே என்று அவர் சொன்னார் அப்படிங்கிறது இன்றைக்கு நாம கடந்த நாட்களிலே பார்த்த செய்தியுடைய தொடர்ச்சியோடு நாம் பார்க்க போகிறோம். முதலாவது நான் சொன்ன காரியங்கள் என்னவென்றால், நாங்கள் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. நான் பிரயாசப்பட்டேன், ஒன்றுமில்லை. நான் என்றாலே அங்கே பெருமை என்பதை நாம பார்க்கிறோம். நான் பிரயாசப்பட்டேன், நான் செய்தேன், நான் இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற பேச்சுகள்லாம் சில பெருமையா பேசுவாங்க. நான் இவர்கள் அப்புறம் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்று வகப்படவில்லை. நீங்கள் பிரயாசப்பட்டீர்களா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் என்ன என்ன காரியங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லாமல் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறீங்க? இன்றைக்கு வெறுமையா இருக்கிறீங்க. வெறுமையா இருக்கிற காரணம் என்ன? வெறுமையா இருக்கிற காரணம், ஆமா அருமையா, எவ்வளவோ செழிப்பா இருந்தீங்க, எவ்வளவோ நல்ல செழிப்பா இருந்தீங்க. எத்தனை பேர் உங்க வீட்டுல வேலை செய்து, உங்க தோட்டத்துல வேலை செய்தாங்க. ஆனா இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை மிக வெறுமையான நிலைமையில இருக்கிறது. காரணம் என்ன? அருமையானவர்களே, ஐயரே என்பதை பேதுரு புரிந்து கொண்டதற்கு காரணம் என்ன? அவர் கடற்கரையில நின்ற படகை கண்டார். கடந்த நாட்களை சொன்ன கடல், இது ஆவிக்குரிய காரியங்களை நம்ம தியானிக்கிறோம். உலக பிரகாரமா பார்க்கிற கடல் அங்கே கெனசரேத் கடற்கரை, அதை உலக பிரகாரம் பார்க்கிறோம். ஆனா ஆவிக்குரிய பிரகாரமாய் நான் பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், கடல் என்று சொன்னால் உலகம் என்பதை நான் சொன்னேன் முதல் நாள். உலகம். இரண்டாவது கடற்கரை என்று சொன்னேன். கடற்கரை என்றால் தேவ சமூகம், தேவ சபை. அதான் எப்படி தேவ சபையை கடற்கரை என்று சொல்றீங்க கேட்கிறீங்களா? அருமையானவர்களே, உலகம் என்கிற கடல்ல இருந்து கரைக்கு வருகிறோம். இன்றைக்கு கரை என்பது தேவ சமூகம். ரட்சிக்கப்பட்டு இயேசு அறிந்தவன் நம்ம எங்க ஓடுறோம், எங்க தேடுறோம், எங்க சபை இருக்குது? கரையை தேடுறோம்ல.
நம்ம தொலைக்காட்சியை தவறாமல் அநேக ஜனங்கள் பார்த்து கொண்டு வர்றாங்க. இயேசு அறிந்தவர்கள், அறியாதவர்கள், கிறிஸ்தவர்கள், கிறிஸ்து அல்லாதவர்கள் எல்லாம் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டு வருகிறார்கள். ஒரு முறை ஒரு சில குடும்பங்கள் அவங்க கிறிஸ்தவ செய்தியே பார்க்க மாட்டாங்களாம், கிறிஸ்டின் சேனல்னாலே மாத்திடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு முறை சேனலை மாத்திக்கொண்டே வரும்போது திடீர் நம்பிக்கை அப்படின்னு வந்திருக்குது. நம்பிக்கை. உடனே அந்த குடும்ப தலைவர் சொன்னாராம், கொஞ்சம் இரு, என்ன நம்பிக்கைன்னு வருது, என்ன பார்க்கலாம் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் அந்த நம்பிக்கை தொலைக்காட்சியில் பேசுற நேரம் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி. அந்த 8 மணி உடனே நம்முடைய செய்தி வருது, இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார், இயேசு இன்று அற்புதம் செய்கிறார். வைங்க, அப்படி அப்படி போய் வை, என்னதான் சொல்றான்னு பார்க்கலாமே. அப்ப அன்றைக்கு வந்தக்கூடிய செய்தி அவர்களுக்கு மிகவும் பிரயோஜனமா இருந்திருக்குது. ஆந்திராவை சேர்ந்தவர்கள் அந்த செய்தி முடியும் வரைக்கும் அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். குடும்பத்துல 6 பேர் 7 பேர் சொன்னாங்க, எல்லாம் அப்படியே உட்கார்ந்து கேட்டிருக்காங்க. முடியும் போது கடைசியில ஜெபம் பண்றோம், தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தவர்களுக்காக ஜெபிக்கலாம் சொல்லி ஜெபிக்கும் போது இவர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களை அறியாத ஒரு சமாதானம் இருதயத்துக்குள்ள வந்திருக்குது. அவங்கள அறியாத ஒரு மெய்யான ஒரு சமாதானம். செய்தி முடிந்த உடனே நம்முடைய பிரேயர் சென்டருக்கு கால் பண்ணி, அந்த டிவியில் வரக்கூடிய நம்பர் அதில் கால் பண்ணி, நாங்கள் இதுவரைக்கும் கிறிஸ்தவ சேனல் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தான் முதல்ல நம்பிக்கை டிவி பார்க்கிறோம். பார்த்தது மட்டுமல்ல, வந்த செய்தி எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு, என் கூட பேசுற மாதிரியே இருந்துச்சு. அடுத்தால நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. உடனே பிரேயர் சென்டர்ல சொல்லியிருக்காங்க, நீங்க பக்கத்துல எங்கேயாவது சபை இருக்கான்னு பாருங்க, நீங்க சபைக்கு போங்க, ஆலயத்தை தேடி போங்கன்னு சொன்ன உடனே கொஞ்சம் தள்ளி போன உடனே பக்கத்து தெருவுலயே அதுக்கு அடுத்த தெருவுலயே ஒரு சபை இருந்திருக்குது, ஆவிக்குரிய சபை. அந்த சபைக்கு அவங்க சர்ச்சுக்கு போயிருக்காங்க. போன பிறகு அந்த பாஸ்டர் இடத்துல இந்த காரியங்களை சொல்லியிருக்காங்க, நாங்கள் நம்பிக்கை டிவி பார்த்தோம் இப்படி. உடனே அந்த பாஸ்டர் சரி வாங்கன்னு சொல்லி சபைக்கு வர வச்சு நல்ல அவங்களுக்கு நல்ல சத்தியத்தை சொல்லி அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குற அளவுக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு திருப்பி நம்முடைய பிரேயர் சென்டர்ல ஃபோன் பண்ணி, நாங்கள் பக்கத்தில் ஒரு சர்ச்சுக்கு போகிறோம், இப்போ நாங்கள் ஞானஸ்தானம் எடுக்க போகிறோம், அதை சொல்றதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணணும்னு சொன்னாங்களா. உண்மையில ரொம்ப சந்தோஷம். உலகத்துக்குள்ள இருந்தவர்கள், இயேசு அறியாதவர்கள் தேவ வசனத்தை கேட்ட உடனே அவர்களுக்குள்ள என்ன வந்துச்சு தெரியுமா? ஆலயத்திற்கு போக வேண்டும், ஆலயத்திற்கு போக வேண்டும், தேவ சபைக்கு போக வேண்டும், தேவ சமூகத்துக்கு போக வேண்டும். சபைக்கு வர்றது அதுதான் உலகத்திலிருந்து. இப்ப நாமெல்லாம் உலகத்துக்குரியவர்கள் தான். நான்லாம் உலகத்துக்குள்ளதான் இயேசுவை அறியாம இருந்தேன். ஆனா என்னை தேடி இயேசு வந்தார். அன்றைக்கு கூட இந்த நேரத்தில் கூட உங்களை தேடி இயேசு வந்திருக்கிறார். உங்களை தேடி. நீங்க நினைக்கலாம், நான் என்னையா, எனக்கும் இயேசுவுக்கு சம்பந்தமே இல்லையே. அப்படி இல்லை. இயேசு கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட மதத்திற்காகவோ குறிப்பிட்ட ஜாதிக்காகவோ இயேசு வரல. இயேசு உலகத்தில் இருக்கிற உலக ரட்சகர். இயேசுக்கு பல பேர் இருக்குது. அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? உலக ரட்சகர். அவர் சொல்றாரு, பூமியின் எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள். பூமியில் எங்கும் உள்ளவர்கள், எங்க இருந்தாலும் சரி, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவருடைய கண்கள் பூமி எங்கும் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலும் கூட இந்த தொலைக்காட்சி முன்பு அமர்ந்திருக்கிற உங்களை அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்க அவரை பார்க்க முடியல, ஆனா அவர் உங்களை பார்க்கிறார். நம்புறீங்களா? உங்களை பார்க்கிறாருங்க. உங்களை தான். என்னவா? உங்களை தான். அருமையான சகோதரனே, உன்னை இயேசு பார்க்கிறாரு. அப்படியா? ஆமா. உலகத்தில் இருக்கிறவர்களை தனியா கொண்டு வந்து, இப்போ பேதுரு என்ன பண்ணாரு? ராத்திரி எல்லாம் பிரயாசப்பட்டார். எங்க? இரவுல எல்லாம் கடல்ல பிரயாசப்பட்டார். அவருடைய பிரயாசம், அவர் எவ்வளவு பிரயாசப்பட்டாரோ எல்லாம் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை என்ற முடிவுக்கு வந்த உடனே என்ன பண்ணார் தெரியுமா? அவர் படகை விட்டு இறங்கினார். படகு என்கிற நான் அதை விட்டு இறங்கினார். நாங்கள் அப்படின்னாங்கல்ல, அதை விட்டு இறங்கணுங்க. நான் செய்த சொன்னீங்க பாருங்க, நான் செய்த இதெல்லாம் அப்படி அதை விட்டு இறங்க, நான் என்கிற பெருமையை விட்டு இறங்கணும். நாங்கள் என்கிற பெருமையை விட்டு இறங்க வேண்டும். நேபுகாத்நேச்சார் சொல்றார், நான் கட்டின மகாபாபிலோன். அந்த வார்த்தை அவருடைய வாயில் இருக்கும் போதே ராஜபாரம் அவரை விட்டு நீங்கிட்டு. யாரு நான் என்று சொல்றாங்களோ அவங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. நான் இதெல்லாம் நான் செய்தேன், இதெல்லாம் நான் கட்டினேன், நான் கட்டின மகாபாபிலோன். நேபுகாத்நேச்சாருடைய வாயிலிருந்து வார்த்தை வர்றதுக்குள்ளவே ராஜபாரம் நீங்கி விட்டது, அவருடைய பதவி நீங்கி விட்டது.
அருமையானவர்களே, நான் என்கிற அந்த பெருமையிலிருந்து முதல்ல இறங்கினாருங்க பேதுரு. இன்னும் பெருமையா நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னும் பெருமையா யாரையும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்குது அப்படிங்கிற பெருமை, பேர் புகழ் இருக்குங்கிற பெருமையா? இல்லை, அதை விட்டு இறங்குங்க. பெருமை என்கிற அந்த படகை விட்டு இறங்குங்க. பெருமை என்கிற குணத்தை விட்டு இறங்குங்க. இவர் இறங்குறார். பேதுரு இறங்கும் போதுதான் தெரிகிறது, முதல்ல இறங்கிட்டாரு. ரெண்டாவது என்ன பண்றாரு தெரியுமா? இறங்குறது மட்டுமல்ல, மீன் பிடிக்கிற, ரெண்டாவது வசனத்துல மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி, படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். எங்க இருந்து வலை அலசுறாங்க? கரையில. அதான் கடற்கரை. கடற்கரை தான் சபை. ஜனங்கள் எங்க வந்திருக்கிறாங்க? கடற்கரைக்கு. ஏன் வந்திருக்கிறாங்க? தெய்வ வசனத்தை கேட்கிறதுக்கு. இப்போ பேதுரு எங்க இருக்கிறாரு? கடற்கரையில. இப்ப கடற்கரையில வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவர் என்ன செய்யறார் தெரியுமா? வலைகளை அலசி கொண்டிருக்கிறார். வலை என்று சொன்னால் ஒரு மனுஷனுடைய இருதயம் என்று சொன்னேன். ஒரு மனுஷனுடைய இருதயம் எப்படி வலைகள் இன்றைக்கு கடலுக்கு போயிட்டு வெறுமையா வந்திருக்குது. வெறுமையா வந்தா சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போனேன், வேலையே கிடைக்கல. வரும்போது பார்த்தா டபுள்ல வருவாங்க. டபுள்னா போகும்போது குடிக்காதவங்களா போவாங்க, வரும்போது குடிச்சிட்டு வருவாங்க. வீட்டுல மனைவி பிள்ளைகள் பட்னியா இருப்பாங்க. குடிக்கிறத மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே ஆடிக்கிட்டு வருவாங்க. என்னங்க மனைவி பிள்ளைகள்லாம் பட்னியா இருக்குதே, நாங்கெல்லாம் பட்னியா இருக்கிறோமே, அரிசி வாங்க கூட பணம் இல்லை, குடிக்க மட்டும் பணம் கிடைச்சுதா அப்படின்னா குடிக்கிறதுக்கு சும்மா வாங்கி ஊத்துறான். ஏன்னா இன்னைக்கு ஓசியா அவங்க வாங்கி கொடுப்பாங்க, நாளைக்கு நீங்க ஓசியா வாங்கி கொடுப்பீங்க. இப்படிதான் பாத்தீங்களா? ஏதோ ஒன்றுல சிக்கி இருக்கிற அந்த வலை, அந்த இருதயம் அது சுத்திகரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. கடலுக்குள்ள போன வலை இப்ப எப்படி வருது தெரியுமா? மீன் இல்ல, அப்ப என்ன இருக்கு? கையில பணம் இல்ல, ஆனா தண்ணி அடிச்சு வராங்க. கையில பணம் இல்ல, ஆனா பாத்தீங்கன்னு சொன்னாக்கி சிகரெட் பீடி குடிச்சிட்டு வராங்க. இதெல்லாம் எப்படி கிடைச்சி? ஓசியில. நரகத்துக்கு போறதுக்கு எல்லாம் ஓசியில கிடைக்கும். பரலோகத்துக்கு போறதுக்கு இயேசுவே இந்த உலகத்துல வந்தா, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொன்ன இயேசு.
எத்தனை குடும்பங்கள் தெரியுமா, கணவர் வேலைக்கு போயிருக்கிறாங்க, வரும்போது அரிசிக்காக பணம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லி பார்த்தா ஒரு வேலைக்கு போயிட்டு சில சமயத்துல கொஞ்சம் கொஞ்ச நேரம் வேலை செய்தேன், ஆனா வர்றது பாத்தீங்கன்னா செய்த சம்பளத்துல வாங்கி குடிச்சிட்டு வெறுமையா வர்றாங்க. எத்தனை குடும்பங்கள், எத்தனை குடும்பத்தை பிள்ளைகள் இன்னைக்கு மனைவி பிள்ளைகள் பட்னியா இருக்கிறாங்க. காரணம் என்ன? உலகத்துக்குள்ள போயிட்டு வருமானம் இல்லை. அப்ப ஏன் மற்ற எல்லாத்துக்கும் பணம் இருக்குங்க, வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வர்றதுக்கு பணம் இருக்காது. காரணம் என்ன? வெறுமை. வலை போயிட்டு வந்துச்சுல்ல, வலையில மீன் இல்ல, அப்ப என்ன இல்ல? மீன் இல்ல. ஆனா அப்ப என்ன இருக்குது? ஏன் அலசணும் அப்படின்னா சொன்ன பாத்தீங்களா போன வாரத்துல, நண்டு நத்தை பூச்சி புழுவு செத்து போனது எல்லாம் நாத்தம் பிடிச்சதெல்லாம் உள்ள இருக்குது. அப்ப அதை திருப்பி நாளைக்கு மீன் பிடிக்க போனா அதை அப்படியே கொண்டு போக முடியாது. அப்ப அதை அலசணும். ஆமா தானே? அதை அலசுறது தான் இன்றைக்கு அதே அந்த வலைங்கிற இடத்துல ஒரு மனுஷனோட இருதயம். அந்த இருதயம் என்ன செய்ய தெரியுமா? ஆசீர்வாதம் இல்லை. ஆனா என்ன இல்லை? என்ன ஆசீர்வாதம் இல்லைன்னு சொன்னாக்கி அந்த வலை ஆகிய இருதயம் கெட்டு போய் போகுது. எப்படி அப்படி சொன்னா இன்னைக்கு எரேமியா 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
எல்லாவற்றையும் பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமாய் இருக்கிறது.
எல்லாவற்றை பார்க்கிலும் எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமா இருக்குது. இருதயம் எதுக்கு சொன்ன? வலை. மீன் பிடிக்க போனாங்கல்ல, வலை அலசிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க, அதை சொல்றேன். இருதயம் எப்படிப்பட்ட தெரியுமா? திருக்குள்ளது, மகா கேடு உள்ளது. மீன் இல்லை, அப்ப என்ன இருக்கு? மகா கேடான காரியம். பேதருடைய வலையில நண்டு நத்தை பூச்சி புழுவு செத்து போனது எல்லாம் அங்க குப்பை எல்லாம் உள்ள இருக்கு. அது எல்லாத்தையும் தனித்தனியா எடுக்க வேண்டியது இருக்குது. அது போலதான் இங்கே வலையாகி இருதயத்துக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரமாய் இருக்கின்றன.
மாம்சத்தின் கிரிகள் வெளியரங்கமாக இருக்கின்றன.
அவைகளாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிர ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னமே நான் சொன்னது போல இப்போது உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பாருங்க, இந்த இத்தனை காரியங்கள் வலையாகி இருதயத்துக்குள்ள இருக்குது. 17 காரியங்க.
இந்த 17ல ஐயோ என்கிட்ட அப்படின்னா எதுவுமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஐயோ நான் கிறிஸ்தவங்க, நாங்க ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், என்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குது. இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நாளும் உலகத்துக்குள்ள போயிட்டு வரோம், ஒவ்வொரு நாளும் உலகத்துக்குள்ள இருக்கிறோம், வாழ்றது உலகத்துல இருக்கிறோம், உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். என்கிட்ட அந்த 17ல 17 இல்லை அப்படின்னு யாரும் உங்களால் இப்ப சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏதாவது ஒண்ணு இருக்கும். அசுத்தம் இருக்கும், கோபம் இருக்கும், சண்டை இருக்கும், பிரிவினை இருக்கும், பெருமை இருக்கும், எதை பகை இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும். ஒருத்தர் நல்லா ஆயிட்டாங்கன்னா பாரு, நல்லா நல்லா ஆயிட்டானே, பெருமை பாரு, எப்படி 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 ஆயிட்டான் பாரு, பெருமை. மற்றவர்களை குறித்து பொறாமை, பொறாமை, பெருமை, கோபம், பொய், சண்டை, ஏதோ ஒண்ணு உங்க வலைக்குள்ள இருக்குதா? உங்க இருதயத்துல கை வச்சு பாருங்க, ஒண்ணு இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏதோ ஒண்ணு இருக்குது. அதை தாங்க பேதுரு செய்யறாரு. கரையில உட்கார்ந்து அந்த வலையை அலசுறாருங்க, அலசுறாரு. உங்க வலைக்குள்ள இருக்கிற செத்து போன நண்டு, நண்டுடைய குணங்கள், நண்டு எப்படி இருக்கும்? ஒரு பக்கமா சாஞ்சி போகும் பாருங்க. செத்து போன மீன் மிதக்கும், நாரும், ஏதோ செத்து போன பூச்சிகள், நாற்றம் அடித்தது ஏதோ இருதயத்துக்குள்ள இருக்குதுங்க. அந்த நாற்றம் அடித்ததெல்லாம் இருதயத்தில் இருக்கிறது வெளியே எடுக்கணும். அதை எடுக்கிறது தான் அங்க செய்கிற வேலை பேதுரு செய்துட்டு இருக்கிற. அருமையானவர்களே, இந்த வேளையில உங்க இருதயத்துக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குது. உங்க இருதயத்துக்குள்ள அது ஆண்டவரே இன்றைக்கு நான் அலசுறேன்னு சொல்லி அறிக்கை செய்றீங்களா? உண்மையிலே ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாருங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஏதோ ஒரு காரியம், இந்த 17 காரியம் இல்லைங்க. நீ கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, பைபிள் வச்சிருக்கீங்கன்னா பைபிள் இருக்க கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19 வசனத்தை எடுத்து அதை விரிச்சு பாருங்க. இதுல இருக்கிறது ஏதாவது ஒண்ணு ஒருவேளை என் இருதயத்துக்குள்ள ஒட்டி இருக்கும்னா இன்னைக்கு ஆண்டவரே அதை எடுத்து போடுறேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் வரப்போது. நீங்க ஒன்றுமில்லை என்று சொல்ற வார்த்தை மாறி நீங்க பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள போக போறீங்க. பெரிய ஒரு ஆசீர்வாதம், பெரிய ஆசீர்வாதம். அப்ப அவர் என்ன பண்ண தெரியுமா? வலைகளை அலசி கொண்டிருந்தார். சிலது பாருங்க, அந்த வலையை விட்டு போகாது. சாகும் போது கூட வலையை அப்படி பிடிச்சுக்கிட்டு சேர்த்துருக்கும். அப்ப அதை என்ன செய்ய தெரியுமா? பிடிச்சி அதை தூக்கி வெளியே போடணும். தேவை இல்லாதது உங்களுடைய வலையாகி இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா அது இருந்துச்சுன்னு சொன்னா மறுநாள் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. வலை கிழிந்து போற அளவுக்கு உங்களுக்கு மீன் வேணுமா? பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளணுமா? அப்படியானா உங்க வலைகள் அலசப்பட வேண்டும். இருதயமாகிய வலைகள் அலசப்பட வேண்டும். எல்லாத்தையும் தூக்கி போடுறாரு.
தூக்கி போட்ட பிறகு வலைகள் அலசுன பிறகு என்ன தெரியுமா? சில நேரத்துல சில கிழிசல் இருக்கும். கிழிசல் தெரியும் தெரியுமா? வலைகள், அந்த கிழிசல்கள் சரிப்படுத்தணும். யாருக்காவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது கிடையாது. பாத்தீங்கன்னா கோபம், வருஷ கணக்கு அண்ணன் தம்பி பேசுறது இல்ல. வருஷ கணக்கா பாத்தீங்கன்னா அக்கா தம்பி பேசுறது இல்ல. வருஷ கணக்கா பகை. ஐயோ நம்ம ஏதோ ஒரு காரணம் இதுதாங்க புரிஞ்சுக்கிடாம ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்துல சண்டை. பாத்தீங்களா? இவங்களை அவங்க பார்க்க கூடாது, அவங்க இவங்களை பார்க்க கூடாது. கூட பிறந்தவங்களுக்குள்ள எத்தனை சண்டை, கூட பிறந்தவங்களுக்குள்ள, சொந்தக்காரங்களுக்குள்ள. ஒருத்தர் நல்லா இருக்கு, இன்னொருத்தருக்கு பிடிக்கல. ஏன் நீங்க சொல்லுங்க, நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கட்டும் சொல்லி பாருங்க, ஆண்டவர் உங்களை நல்லா வைப்பாரு. கிழிசல் எங்க இருக்குது அதை கரெக்டா கண்டுபிடிக்கணும். முதல்ல கடல் என்றால் உலகம், ரெண்டாவது கடற்கரை என்றால் சபை, தேவ சமூகம், மூன்றாவது சபைக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் என்ன தெரியுமா? இருதயம் சுத்தமாகிறது. இருதயத்தை சுத்தப்படுத்துகிறது தேவன். பாருங்க, சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். உங்களுடைய இருதயம் சுத்தமாகும் போது, வலை சுத்தமாகும் போது உங்களுடைய ஆண்டவரும் கூடவே இருக்கிறார். மூணாவது. நாலாவது என்ன நடந்துச்சு தெரியுமா? நாலாவது காரியம், அதை விட இன்னொரு முக்கியமான காரியம். நாலாவது, மூணாவது வசனத்தை வாசி கேட்கலாம்.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
நாலாவது காரியம் மிக மிக முக்கியம். முதல்ல அவ கரையில இருக்கிறார், கடல்ல இருந்து கரைக்கு வந்துட்டார். அப்போ படகுல இருந்து இறங்கினார். அப்போ பெருமைங்கிற அந்த குணத்திலிருந்து கீழே இறங்கி வந்தார். ரெண்டாவது என்ன பண்ண தெரியுமா? வலைகளை அலசி கொண்டிருக்கிறார். மூணாவது அவர் செய்யற காரியம் தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். அந்த படகுகளில் ஒன்றில் இயேசு ஏறினார். மூணாவது படகுல இயேசு ஏறினாரு. படகுல இயேசு ஏறினார். எவ்வளவு சந்தோஷம்! ஹல்லேலூயா. உங்க படகுல, உங்க குடும்பமாகிய படகுல, உங்க குடும்பமாகிய படகுல இயேசு ஏறுறாருங்க. உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லையா? சந்தோஷம் இல்லையா? நிம்மதி இல்லையா? எவ்வளவோ சம்பாதிக்கிறாங்க, சமாதானம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை. மனைவி கணவனை பத்தி புரிந்து கொள்ளல. பாரு, கணவர் மனைவியை பத்தி புரிந்து கொள்ளல. பிள்ளைகள் பெற்றோரை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. மாமியார் மருமகளை குறித்து புரிந்து கொள்ளவில்லை. மருமகள் மாமியாரை குறித்து புரிந்து கொள்ளவில்லை. இப்படி எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு வேதனைக்குள்ள இருக்கிறாங்க.
அருமையானவர்களே, படவில இயேசு வர வேண்டும். படவாகிய குடும்பத்துக்குள்ள இயேசு வர வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்துக்கு நீங்க வாங்கன்னு சொல்லி சொல்றீங்களா? உங்க குடும்பத்திற்குள்ள, அது ஏன்னா கிறிஸ்தவ குடும்பம், ஆண்டவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பம், ஆண்டவருடைய குடும்பம், அந்த குடும்பம் தாங்க மகிழ்ச்சியான குடும்பம். ஆண்டவரே, எங்க படகுக்கு நீங்க வாங்க, என் குடும்பத்திற்கு வாங்கன்னு கேட்கிறீங்களா? எல்லாம் ஒரு நிமிஷம் அப்படி கண்களை மூடுங்க பார்க்கலாம். ஆண்டோட பிரசன்னம் உங்க மேல இறங்குது. குடும்பமா ஒருவேளை அந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா அப்படியே குடும்பமா முழங்கால் போடுங்க பார்க்கலாம். தேவ பிரசன்னம் உங்க மேல இறங்குது. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமா ஆண்டவர், அன்றைக்கு பேதுருடைய படவில ஏறின தேவன் இன்றைக்கு, ஆமா ஆண்டவர், இன்றைக்கு கர்த்தாவே அருமையான பிள்ளைகளுடைய படகுல ஏறுகிற தேவன் அருக்குக்கா நன்றி. ஆண்டவருடைய குடும்பமாகிய படகுல ஆண்டவரே ஏறுகிறதுக்காக நன்றிப்பா இயேசுவின் நாமத்தினால். அன்றைக்கு ஆண்டவரே கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரப்பா, சகேயுவை பார்த்து சொன்னீங்க, இன்றைக்கு நான் வீட்டிலே தங்க வேண்டும் என்று. இயேசுவே, சகேயுவுடைய வீட்டிலே வந்த உடனே நிறைய காரியங்கள் மாற்றம் உண்டானது. அதுபோல இன்றைக்கு இந்த படகிலே ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய அந்த குடும்பத்திலே நீர் உட்காரும்படியாக வரும்படியாக ஜெபிக்கிறப்பா இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. குடும்பத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், குடும்பத்தில் காணப்படுகிற சண்டைகள், குடும்பத்தில் காணப்படுகிற வேதனைகள், குடும்பத்தில் காணப்படுகிற வியாதிகள், குடும்பத்தில் காணப்படுகிற கர்த்த கடன் தொல்லைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு மாறும்படியாக ஜெபிக்கிற. எந்த படகில இயேசு ஏறுகிறாரோ அந்த படகிலே, அந்த படகிலே இயேசு வரும்போது அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால உங்க குடும்பத்துக்குள்ள ஆமென், ஹல்லேலூயா, இயேசு வருகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது இந்த வேளையில நீங்கள் ஆமென், இயேசுவே, இயேசுவே எங்க வீட்டுக்கு வாங்க, இயேசு எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கேளுங்க. படகுல இயேசு ஆமென் உட்கார்ந்தா, ஓ ஹல்லேலூயா, படகுல இயேசு உட்கார்ந்தா. அருமையானவர்களே, ஆமென், உங்க குடும்பத்துக்குள்ள இயேசு வரும்போது எல்லா குறைவும் மறைந்து விடும், எல்லா குறைவும் மறைந்து விடும். ஆமென். ராம் முழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை என்று சொல்லி இல்லை என்கிற எண்ணத்துக்குள்ள இருக்கிற உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு நிறைவை கொண்டு வரும்படியாக இயேசு படகுல ஏறுகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில யார் யார் என்னென்ன பிரச்சனைக்குள்ள இருக்கிறாங்களோ, என்ன வியாதியில இருக்காங்களோ, அந்த வியாதிகள் மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, குடும்பத்திற்குள்ள ஒரு பெரிய சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. சமாதானத்தின் தேவன் உங்க குடும்பத்துக்குள்ள வந்திருக்கிறார்கள். அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நன்றி பாம ஸ்தோத்திரிக்கிறோம். பிள்ளைகளுடைய படகுல ஏறி இருக்கீங்க, இந்த குடும்பத்துக்குள்ள வந்துட்டீங்கப்பா. அவருடைய குடும்பத்துல நிறைய மாற்றங்கள் உண்டாக போறதுக்காக நன்றி. தொடர்ந்து கர்த்தர் கிருபை செய்யும். அண்டனி பேசுற வார்த்தைக்காக உமக்கு நன்றிப்பா. நாம மையப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென். அநேகரை தேவன் தொட்டிருக்கிறார். உன் குடும்பத்துக்குள்ள இயேசு வந்திருக்கிறார். உண்மையில உன் குடும்பத்துல ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் எந்தெந்த தோல்வி அனுபவிச்சீங்களோ தோல்விகள் மாறுகிறது. இன்றைக்கு ஒரு ஜெயம் உங்களுடைய வாழ்க்கையில வருது. ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு சாட்சியா நீங்க மாறுங்க. நிச்சயமா எதிர்பார்க்காத ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. நன்றி. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பா. தொடர்ந்து தவறாமல் தொலைக்காட்சியில தேவ செய்தியை பாருங்க. பார்த்து நீங்கள் பெற்ற நன்மை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாம் எல்லாரும் ஒருமித்து தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 8:30 மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P. Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் 11, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram 631502. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் 9566954983 மற்றும் 6374334482. எங்கள் மின்னஞ்சல் முகவரி bmtvministries@gmail.com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.